ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை திருவெற்றியூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக 20.12.2023 புதன்கிழமை அன்று கார்கில் நகர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், ரசம் மற்றும் சௌச்சோ கடலைப்பருப்பு கூட்டு ஆகியவை சுமார் 100 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் திருமுத்து, திருமுருகன், திருமதி தாமரை செல்வி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் மலேசியா மற்றும் இவர்களுடன் திருமூர்த்தி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் சக்திபுரம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.